சென்னை மாநகரில் ஓடும் பேருந்தில் ராதிகா என்ற ஒரு பெண் நடத்துனரை காலணியால் அடித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக எமது சத்தியம் செய்திக்குழுவினர் நேரில் சென்று அந்த நடத்துனரை தாக்கிய பெண்ணிடமும் பாதிக்கப்பட்ட நடத்துனரிடமும் நடந்த சம்பவம் குறித்த விவரங்களை கேட்டு பதிவு செய்தனர். நடத்துனரை தாக்கிய அந்த பெண் தொலைபேசி வாயிலாக என்ன சொல்கிறார் என்பதை பார்க்கலாம். முதலில்
நான் என்ன சார், நான் ஸ்ட்ரைட்டாகவே நான் பேட்டி கொடுக்குறேன் சார், நீங்கள் கவலையப்படாதீங்க சார், நான் பயப்பட மாட்டேன் சார்.
ஆ. ம்.
ஏன்னா டெல்லியில் நான் இந்த மாதிரி நாளைக்கு இந்த ஆம்பளைங்களாம் சேர்ந்து இன்னொரு வாட்டி இன்னொரு பொண்ணு கண்டக்டர் டிரைவரும் சேர்ந்து எடுத்துன்னு என்ன பண்ணால் என்ன சார் பண்ண முடியும் நம்ம?
ம்.
இன்னைக்கு நம்ம இந்த கண்டக்டர் நம்ம விட்டோம்னா நாளைக்கு இந்த ஆளே இன்னொரு பொண்ணு ஏதாவது ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா என்ன சார் பண்ணுவோம் இவங்கள?
கண்டிப்பா, கண்டிப்பா. அதாவது அன்னைக்கு அவர்
இல்லை, நீங்கள் சொல்கிறது புரியுது.
என்ன அவதூறா பேசினாருன்ற தகவல் மட்டும் சொன்னா போதும். எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்.
நீ ஆம்பளையா இருந்தால் நான் கேட்டேன், ஒரு லேடிஸ் கிட்ட ஒரு ஆம்பளை மாதிரி பேசுங்கன்னதுக்கு நீ ஆம்பளையா என்னன்னு வந்து பாருன்னு என்னை கேட்டார் சார்.
ம்.
எடுத்த உடனே அந்த வார்த்தையை அசிங்கமாக கேட்டார் சார்.
ஓ! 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 அதனால தான் உங்களுக்கு கோவம் வந்துங்க. அதாவது அந்த வானவில் ஸ்டாப்பிங்ல நிக்க சொன்னீங்களா நீங்க?
இல்லை இல்லை சார், நான் அதெல்லாம் சொல்லலை சார், அதெல்லாம் நான் சொல்லலை.
ம். இல்ல இந்த அதாவது இல்லாத ஸ்டாப்பிங்ல நிக்க சொன்னதாவும், அதனால வந்து தகராறு.
இல்லை, இது வந்து தகராறு வந்து சில்லறனால வந்தது, அப்போ தகராறே வரல அப்போ.
சரி.
அதுதான் வந்து அந்த தந்திக்காரவங்க அப்படி போட்டிருக்காங்க. அதான் எங்கள் வீட்டுக்காரருக்கும் அவங்க எப்படி அப்படி போடலாம். அதை வந்து கேட்டுட்டு நான் அப்பயே விட்டுட்டேன். ஏங்க 10 பேர் ஓடியாடுறாங்க நிற்கலையான்னு சொல்லி கேட்டுட்டு இங்கே ஸ்டாப்பிங் இல்லை, நீ மூடிக்கின்னு உட்காருன்னு சொன்னார். நான் அதோட வாயை மூடிட்டு உட்காந்துட்டேன். அதை பற்றில சில்லறனால வந்தது தகராறு இது.
ம். ஓ! அதுக்கப்புறம் வந்து நீங்க அதான் செருப்புல கழட்டி அடிச்சீங்கன்றதெல்லாம் வந்து உண்மைதானா?
ஆமாம் ஆமாம் சார், நான் ஒரு அடி அடிச்சேன் தான். அவர் என்னை அடித்தார், திருப்பி நான் அடித்தேன்.
ஓ! உங்கள அவர் தாக்குனாருங்களா?
ஆமாம் சார், அவர் தாக்குனாரு.
ஓ!
அதான் சார், நான் அப்புறமா பேசுகிறேன் சார் டீட்டெயிலாக, கொஞ்சம் எனக்கு பயமாக இருக்குது. அவர்கிட்ட கேட்டு நான் கண்டிப்பாக நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார். எங்கள் வீட்டாண்ட தான் இருக்காராம் சொன்னார்.
ஓ! ஓ! சரிங்க.
ஆமாம் சார், ஏன்னா இந்த மாதிரி வந்து இன்னொரு வாட்டி யாராவது பஸ்ஸில் வந்து இந்த மாதிரி லேடிஸ் கிட்ட நைட்டில் பண்ணக்கூடாது இந்த வேலை.
ஓகே. ஓ! ஓ! அது ஒரு கண்டக்டரே தவறா நடந்திருக்காருன்னு சொல்றீங்க.
அந்த நேரத்தில் அதாவது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, அந்த இடத்துல ஒரு லேடிஸ் இல்லாதனால நான் அந்த இடத்துல அவமானப்பட்டு நின்னேன்.
ம். ம். ஓ! லேடீஸே சுத்தமா இல்லையா?
ஒரே ஒரு முஸ்லீம் லேடிஸ் இருந்தாங்க, அவங்க வந்து பர்தாலாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க வந்து அந்த இடத்துல பேச முடியாது. ஏன்னா ஒரு லேடிஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்க வீட்டுக்கார் முதல் கொண்டு எல்லாமே கேட்பாங்க இல்லைங்களா.
ம். ம்.
அதனால நான் வந்து கொஞ்சம் அப்புறமா பண்ணுறேன் சார்.
தாக்குதலுக்கு உள்ளான பேருந்து நடத்துனர் விசாரணைக்காக சென்னை பல்லவன் இல்லத்திற்கு வந்தபோது எமது செய்தியாளரிடம் நடந்தது என்ன என்று விளக்கினார். அதையும் தற்போது பார்க்கலாம்.
ஒரு 9:15 மணிக்கு நைட்டு வண்டலூர்லேருந்து கொருக்குப்பேட்டை நோக்கி பயணி பஸ் வந்துன்னு இருக்குது. ஒரு லேடி வந்து பல்லாவரத்தில் ஏறி இருக்கிறாங்க. எனக்கு பேலன்ஸ் அங்கேருந்து டிக்கெட்டு 9 ரூபானா 1 ரூபா தர முடியாத சூழ்நிலையில் இருந்துக்கிறார். அவங்க வானவில்ல இறங்கும் போது என்னை இறக்கி விடுன்னு சொல்லும் போது இறக்கி விடாது கேட்டுட்டு பலா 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 ரெண்டு செருப்பால் அடித்த உடனே அது வந்து அந்த லோக்கல் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணது. இப்போது அந்த கேஸு தற்சமயம் இந்த இது நிலுவையிலே இருக்குது. அதை பற்றி எந்த ஒரு ரிசல்ட்டும் இல்லை.
குறிப்பிட்ட இடத்தில் பேருந்தை நிறுத்தாத காரணத்தாலேயே நடத்துனரை பேருந்தில் பயணம் செய்த பின் தாக்கியதாக முதலில் கூறப்பட்டது. அரசு பேருந்து கழகத்தைச் சேர்ந்தவர்கள் தங்கள் தரப்பு நியாயத்தையும் கூறியிருக்கிறார்கள். அதையும் கேளுங்கள்.
காலையில் வெயிலில், பனியில், குளிர்லலாம் நாங்கள் காலையில் எழுந்து 4 மணிக்கு எழுந்து கஷ்டப்பட்டு வந்து பொதுமக்களுக்கு சேவை செய்யலான்னு வந்தால் இங்கே வந்த உடனே 1 ரூபா கொடு, 2 ரூபா கொடுன்னு சில்லற பிரச்சனை. இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்ய முடியும். கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், பொதுமக்களிடம் அடி வாங்கி கொண்டு பாதுகாப்பு இல்லாமல் பணியாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம்.
1970ல் போல டைமிங்கு இன்னைக்கும் அதே டைமிங், அதே கிலோமீட்டரை விட எக்ஸ்டெண்ட் பண்ணி ஓட்ட சொல்றாங்க. எப்படி ஓட்டுறது? இன்னைக்கு இருக்க டிராஃபிக் என்ன? 1970ல இருந்த டிராஃபிக் என்ன? நான் ஸ்டாப்பிங் இருக்கப்பட்ட ஸ்டாப்பிங் பூரா 4 வருஷத்துக்கு முன்ன கூட்டி இருந்த ஸ்டாப்பிங்கை விட இப்போ எக்ஸ்ட்ரா ஒவ்வொரு 10 ஸ்டாப்பிங் அதிகமாயிருக்கு. இன்னும் அதே கிலோமீட்டர் ஓட்டணும் ஓட்டணும்னா எப்படி ஓட்டுறது? முழு விபத்துக்கு முழு காரணமும் அரசாங்கம் அதுதான்.
இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள தொமுசாவினர், பேருந்து கழகத்தைச் சேர்ந்தவர்கள் தவறு செய்தால் தட்டி கேட்கும் அரசு பயணிகள் தவறு செய்யும் போது எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்துள்ளனர்.
தடம் எண் B18 service ஜேவில் நடத்துனர் மூர்த்தி அவர்கள் பணியாற்றுகிற போது 2 தினங்களுக்கு முன்னால் இரவு 10:30 மணி அளவில் தேனாம்பேட்டையில் இருக்கிற வானவில் அந்த வழித்தடத்திற்கு பேருந்து நிறுத்தமில்லாத இடத்தில் நிறுத்த சொல்லி வற்புறுத்தியதன் காரணமாக அப்படி நிறுத்துகிற போது இறங்கி விபத்து ஏற்பட்டால் அதற்கும் அந்த ஓட்டுநரும் நடத்துனரும் தான் பொறுப்பாகிறார்கள் என்கிற காரணத்தினாலும் மோட்டார் வாகன சட்டம் நடத்துனர் பயணிகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை அளித்திருக்கிற காரணத்தினால் அந்த கடமையை நிறைவேற்றுகிற முகத்தான் சொன்னார். இந்த இடம் நிறுத்தம் அல்ல என்று சொன்னார். நிறுத்தமில்லாத இடத்தில் நிறுத்த மறுத்தது என்கிற சூழ்நிலையில் அந்த பெண்மணி கோபமடைந்து தன்னுடைய செருப்பால் நடத்துனரை தாக்கியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது அந்த நடத்துனர் தவறு செய்திருந்தால் சட்டப்படியாக நிர்வாகத்திற்கோ காவல்துறைக்கோ தெரிவிக்கிற பொறுப்பு உடைய பயணி சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு தாக்குகிற மனநிலை கொள்ளுகிற சூழ்நிலை இருந்தால் அந்த பெண்மணியின் மனநிலையை சோதிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். ஒரு பொதுப்பணியாற்றுகிற நடத்துனர் தன்னுடைய கடமையை முழுமையாக செய்த காரணத்தினால் அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு உரிய நடவடிக்கையை காவல்துறையும் சம்பந்தப்பட்ட நிர்வாகங்களும் மேற்கொள்ள வேண்டும் என தொமுச பிரித்துகிறோம்.
சென்னை மாநகரில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் தற்போது இரு தரப்பினரும் பேசி சமாதானம் அடைந்துவிட்டனர் என்பதும் இங்கு குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம்.